சொத்துக்கள் அதிகமாக வாங்குறவங்கள பணக்காரர் தானே சொல்லுவாங்க. நீங்க என்ன இந்த சொத்துக்களை வாங்கினா ஏழை ஆயிருவேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு ஷாக் ஆகி கேட்குறீங்களா? எஸ், இந்த நாலு சொத்துக்களை வாங்கினா உங்களுக்கே தெரியாம நீங்க ஏழையாகிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இதை பத்தி டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. Welcome to Kuralulagam. உங்களை ஏழையாக்குற முதல் அசட் என்ன தெரியுமா? Flat or apartment. Yes, flat or apartment வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லலை. அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுதான் ப்ராப்ளமே. நீங்கள் பணத்தை private land, commercial land, agricultural land இல்லை தனியாக ஒரு லேண்ட் வாங்கி அதில் வீடு கட்டுறீங்கன்னா இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஓன் ஹவுஸில் இருக்கீங்க, ஃப்ளாட்டை வாங்கி அதை ரெண்ட்டுக்கு விட்டு இதுலேருந்து ஒரு இன்கம் பார்க்கலாம் அப்படின்னு அதை ஒரு முதலீட்டு தளமாக நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே தான் நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கு. நீங்கள் வாங்குற ஃப்ளாட்டோட விலையில ரெண்டா மூணு டு அஞ்சு பர்சன்ட்டுக்குள்ள வருதுன்னா இது ஓகே தான். எக்ஸாம்பிளுக்கு உங்க ஃப்ளாட்டோட விலை ஒன் க்ரோர்னு வச்சுக்கலாம். மூணு பர்சன்ட் உங்களுக்கு ரெண்டா வருது பர் இயர் அப்படின்னா வாடகையா வருஷத்துக்கு மூணு லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு மாசத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் இப்படி வருதுன்னா இதுல ப்ராஃபிட்டும் இல்லை நஷ்டமும் இல்லை. அதுவே அஞ்சு பர்சன்ட், அதாவது வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் உங்களுக்கு ரெண்டா வருது, மாசத்துக்கு நாற்பத்தி ஓராயிரம் அப்படின்னா அட்லீஸ்ட் இதில் கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்லலாம். ஐம்பது வருஷம்தான் இதோட ஆயுட்காலம் குறைய குறைய ஃப்ளாட்டோட வேல்யூவும் குறைஞ்சிட்டே இருக்கும். அதை மறந்துடாதீங்க. அட்லீஸ்ட் இந்த ஃப்ளாட் வாங்கின காசை நீங்கள் எஃப்டியில் போட்டிருந்தாவே அதில் மினிமம் செவன் பர்சன்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக கிடைக்கும். நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு விற்க ட்ரை பண்ணும்போது ஃப்ளாட்டோட கண்டிஷன், அது எவ்வளோ இயர்ஸ் ஆகுது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி கம்மியான ரேட்டுக்கு தான் அது சேல் ஆகும். ஐம்பது வருஷம் கழிச்சு கண்டிப்பாக அதை டெமாலிஷ் பண்ணிட்டு திரும்ப கட்டுவாங்க. அந்த டைம் உங்களுக்கு எந்த அளவு லேண்ட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப கம்மி தான். தனியாக ஒரு லேண்டு வாங்குறதுக்கும் ஃப்ளாட் வாங்குறதுக்கும் இதுதான் வித்தியாசம். ஃப்ளாட்டோட வேல்யூ நாள் அதிகமாக அதிகமாக குறைஞ்சிட்டே போகும். பட் ஒரு இடத்தோட வேல்யூ எவ்வளோ வருஷம் அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அதிகமாகும். Number two, furniture. ஃபர்னிச்சர்னால எல்லாம் நம்ம ஏழையாகிடுவோமா அப்படின்னு நீங்கள் டவுட் ஆகலாம். ரீசெண்டாக நான் ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு போயிருந்தேன். I was shocked. ஏன்னா ஜஸ்ட்டு அந்த பெட்டு போடுற கட்டிலோட விலை அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் விற்கிறாங்க. இவ்வளோ விலைக்கு கட்டிலா அப்படின்னு ஷாக் ஆனாலும் மக்கள் அதையும் வாங்கிட்டு தானே இருக்காங்க. பெட்டு, டைனிங் டேபிள், சோஃபா இது எல்லாமே வீட்டில் இப்போ மேண்டேட்டரியாக இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சொசைட்டி மாறிடுச்சு. அதுவும் சோஃபா இல்லாத வீடுன்னு ஒன்று இருக்கா? எப்படியாவது கஷ்டப்பட்டு சோஃபா வாங்கி போட்டுடுறாங்க. கஷ்டப்பட்டு வீட்டை பெருசாக கட்டிட்டோம், இதெல்லாம் இருந்தாதான் அழகா இருக்கும் அப்படின்னு தேவையே இல்லாம ஒரு செலவை நம்ம இழுத்து விடுவோம். அதுதான் இன்டீரியர் டிசைன். அதுக்குன்னு வீட்டை அழகாக எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது.
பண்ணவே கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலை. அளவுக்கு மீறி பட்ஜெட்டை தாண்டி பண்ணும்போது உங்க காசை நீங்களே கரைக்கிறீங்க. இது அசட் கிடையாது, இது வெறும் லயபிலிட்டி மட்டும்தான். உங்களோட வாழ்க்கை முறையோட செலவுகள் உங்களோட மாத சம்பளத்திலேருந்து முப்பது பர்சன்ட்டை தாண்டக்கூடாது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா உங்களோட சம்பள பணத்தை அதிகப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போ மந்த்லி ஒன் லேக் சம்பளம்னு வைங்க, அதில் முப்பதாயிரம் தான் உங்களோட லைஃப் ஸ்டைல் எக்ஸ்பென்சஸ்க்கு நீங்கள் பண்ண வேண்டிய தொகை. முப்பதாயிரத்துக்கு அதிகமாக செலவு பண்ணுற லைஃப் ஸ்டைல் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லட்சத்தை விட நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கணும். இல்லையா உங்களோட வாழ்க்கை முறையை கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைன்னா ரிச்சாக இருக்கிற மாதிரி ஷோகேஸ் பண்ணலாம், ஆனால் ரிச் ஆகவே முடியாது. கசந்தாலும் இதுதான் உண்மை. Three, car or bikes. இது டெப்ரிஷியேட்டிங் அசட். இது மக்களுக்கு தேவையான ஒன்று தான். பட் ஒன் லேக் சேலரினா ஹோண்டா சிட்டி வாங்கலாம், ஐம்பதாயிரம் சேலரினா ஸ்விஃப்ட் வாங்கலாம். வாங்கினாலும் ஷோரூம் விட்டு வெளியில வந்ததுமே காரோட ப்ரைஸ் பத்து பர்சன்ட் கம்மியாயிரும். அடுத்த ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அதோட வேல்யூ குறைஞ்சிரும். இதுவும் ஃப்ளாட் மாதிரி தான், வருஷம் போக போக வேல்யூ குறைஞ்சிட்டே தான் இருக்கும். காரை ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் வாங்குறீங்கன்னா இது பெட்டர் சாய்ஸ் தான், இதை அசட்டாக கன்சிடர் பண்ணலாம். பட் உங்களோட பர்சனல் தேவைக்காக வாங்குறீங்க அப்படின்னா இது லயபிலிட்டி தான். எந்த மாதிரியான தேவைக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் இது ப்ராஃபிட்டா லாஸா அப்படிங்கிறதே முடிவு பண்ணப்படுது. டெய்லி யூஸ்க்கா, வாரத்துக்கா, மாசத்துக்கா, இல்லை ஃபேமிலியாக எப்பாவது ஒரு நாள் ட்ரிப் போகிறக்கா, அதை வச்சு தான் நீங்கள் காரே வாங்கணும். எப்பாவது ஒரு நாள் ட்ரிப் போகிறதுக்காக நான் இப்போவே வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஒர்க் அவுட்டே ஆகாது. அப்புறம் ஏன் தேவையே இல்லைனாலும் எல்லாரும் கார் வாங்குறாங்க? ஸ்டேட்டஸ் ப்ரஸ்டீஜ்காக வாங்குறீங்கன்னா அது தேவையே இல்லாத ஒன்று. இந்த பொருட்கள் எல்லாம் உங்ககிட்ட இருந்தாதான் உங்களையும் ஒரு பெரிய ஆளுன்னு மதிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்கன்னா அது உண்மையே கிடையாது. அதை நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். அதை நம்ம லாஸ்ட் வீடியோலையே பார்த்துருக்கோம். உங்கள் சம்பளத்திலிருந்து முப்பது பர்சன்ட்டுக்கும் அதிகமாக உங்கள் வாழ்க்கை முறைக்கான செலவுகளை பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா ப்ளீஸ் அதிலிருந்து வெளில வாங்க, லிமிட்டை கிராஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது அசட் இல்லை, லயபிலிட்டி. அசட் அண்ட் லயபிலிட்டி இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல கேளுங்க, நெக்ஸ்ட் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். என்னங்க வீட்டுக்கு தேவையான பொருளா சொல்லிட்டு இது உங்களை ஏழையாக்கும்னு சொன்னா நாங்க என்னதான் வாங்குறது, இது வாங்காம எப்படி நாங்க லைஃப்பை ரன் பண்றது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எவ்ரி திங் ஹேஸ் லிமிட்ல. நம்ம வீட்டில் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே தேவைதான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நிறைய ஆஃபர்ஸ் வருது, like big billion days, fifty percent offer sale, clearance sale அப்படின்னு நிறைய. ஸோ ஆஃபர் முடியறதுக்குள்ளே வாங்கணும் அப்படின்னு தேவையில்லாத பொருளெல்லாம் வாங்கக்கூடாது. அந்த பொருள் உண்மையிலேயே உங்களுக்கு தேவையா இல்லை இந்த ஆஃபருக்காக வாங்குறீங்களான்னு நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். ஆல்ரெடி உங்ககிட்ட ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு வைங்க, ஆஃபரில் அப்கிரேடான டபுள் ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. விட்டா ஆஃபர் போயிடும், இப்போவே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி இதை நீங்கள் வாங்க ட்ரை பண்ணுறது புத்திசாலித்தனமே கிடையாது. இந்த மே மாதம் கண்டிப்பாக வெயில் கொளுத்த போகுது, ஒன்றுக்கு ரெண்டு ஃபேன் ஏசின்னு வாங்கி போட்டுற வேண்டிதான், அதான் ஆஃபர் இருக்கே அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க, நீங்களும் அப்படி யோசிக்கலாம். பட் அந்த டைமில் ஆஃபரை பார்த்து மயங்காமல் ஸ்டப்பனா அது உங்களுக்கு தேவையா அப்படின்னு மட்டும் பார்த்து வாங்குங்க. எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அது நீட் ஆர் வாண்ட் அப்படின்னு செக் பண்ணி வாங்க பழகிக்கோங்க. நீடுக்கும் வாண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், ஐ கார்டில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுலையும் நோ ப்ராஃபிட், ரீசேல் பண்ணாலும் லாஸ் தான், ரிப்பேர் பண்ணாலும் செலவு அதிகமாயிட்டே தான் இருக்கும். Because இது liability. Finally flat, cars, bikes இல்லை Electronics ஐட்டம்ஸ் இல்லை இந்த ஃபர்னிச்சரே உங்களுக்கு தேவையாக இருக்கிறத மட்டும் வாங்குங்க. ஆஃபர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்கி குவிச்சுக்காதீங்க. ஏன்னா எதுனாலும் செலவாக போகிறது உங்கள் காசு தானே. இது மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதிகமாக காசு வச்சிருக்கிறவங்க பெரிய பெரிய பொருள் வாங்குறது தப்பு இல்லை. இருக்கிற பணத்தை எப்படியாவது சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும். இந்த வீடியோ அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த நாலு அசட்ஸை நீங்கள் வாங்கும்போது தரவாக செக் பண்ணிட்டு அது உங்களுக்கு தேவையானு பார்த்துட்டு வாங்குங்க. நீங்கள் ஏழை ஆகிறதுலேருந்து உங்களை தடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.